ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வேர்க்கடலை வச்சு லட்டு எப்படி பண்ணலாம் அப்படி தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் அதுக்காக இன்றைக்கி வந்து முக்கால் கப்பு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நமக்கு வந்து தோல் நீக்கிய வேர்க்கடலையும் கிடைக்கும், தோலோடையும் ரோஸ்ட் பண்ண வேர்க்கடலையும் கிடைக்கும், இல்லாமல் பச்சை வேர்க்கடலையும் கிடைக்கும். நம்ம வந்து ரோஸ்ட் பண்ண தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ஸோ இதை வந்து லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடாயில் போட்டு லைட்டாக சிம்மில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஹீட் பண்ணி எடுத்தாலே போதும். இப்போ கொஞ்சம் வந்து நமக்கு தோல் எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ தோல் நீக்கிற வேர்க்கடலைனா நம்ம வந்து இப்படி ஹீட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இது தோலோடு இருக்கிறனால தான் நான் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துருக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, கரிஞ்சிரும். ஸோ நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயோ சிம்லேயே வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இதை கொஞ்சம் ஆற வச்சு இதில் இருக்கக்கூடிய தோலெல்லாம் இந்த மாதிரி நம்ம கையெடுத்து கசக்கும் போது இதில் இருக்கக்கூடிய தோல் எல்லாமே போயிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து லைட்டாக இதை வந்து ஊதுனாலே போதும், இதில் இருக்கக்கூடிய தோல் எல்லாமே ரிமூவ் ஆகிரும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த ரெசிபி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்களா, இதில் இருக்கக்கூடிய தோல் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம ரெசிபி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம வந்து முக்கால் கப்பு வேர்க்கடலை எடுத்துருக்குறோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம கால் கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம தோல் நீக்கி வச்சுருக்கோம்ல இந்த வேர்க்கடலையை வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி இதை வந்து நல்லா நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து நான் இந்த ஸ்டேஜில் தான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து ஒரு நம்ம ஒரு பிளேட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கிறேன். நெய் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கிட்டாலே போதும், நமக்கு வந்து வேர்க்கடலை லட்டு வந்து ரெடி ஆகிரும். இந்த வேர்க்கடலையில் வந்து நமக்கு வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இது நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ எல்லாமே நம்ம கொஞ்சம் அளவோடு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ நீங்களும் வந்து இந்த ரெசிப்பியை வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து தினம் ஒரு உருண்டை சாப்பிட்றது வந்து நல்லது. ஸோ இது வந்து அடிக்கடி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து பச்சை வேர்க்கடலை இருக்குதுல்ல, அந்த பச்சை வேர்க்கடலை கூட நம்ம வந்து ஒரு சின்ன பீஸ் கருப்பட்டி வச்சு நம்ம அப்படியே பச்சையாகவே நம்ம அதை சவைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஹீமோக்ளோபின், நமக்கு வந்து இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் கொடுப்பாங்கல்ல, அந்த டேப்லெட்டுக்கு பதிலாக நம்ம இது சாப்பிட்றது நமக்கு நல்ல ஒரு அயன் உங்களுக்கு அயன் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து வேர்க்கடலை லட்டு வந்து ரெடி ஆகியாச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.